நம்ம MaayaM Studios ஃபேமிலிக்கு வணக்கம். நாம் போடுற வீடியோஸோட நோட்டிஃபிகேஷன்ஸ் வரலன்னு சொல்லிட்டு நிறைய இஷ்யூஸ் ரைஸ் ஆகிட்டே இருக்குது. நிறைய பேர் நீங்களே நம்மகிட்ட கேட்டுட்டு இருக்கீங்க. ஒரே ஒரு ரெக்வஸ்ட் மட்டும் முன் வச்சுக்கிறேன், இதை மட்டும் பண்ண முடியுதான் பாருங்க. ஒன்றும் இல்லைங்க, நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுறீங்களா, அதுக்கு கீழே ஒரு பெல் பட்டன் இருக்கும், அதை கிளிக் பண்ணிட்டு நோட்டிஃபிகேஷனில் ஆல்னு ஒரு ஆப்ஷன் இருக்கும், அதை கொடுத்துருங்க. இந்த ஆப்ஷனை நீங்கள் கரெக்டாக எனபிள் பண்ணியிருந்தீங்கன்னா ஓகே, எனபிள் பண்ணாதவங்க பண்ணிடுங்க, அப்போ தான் நோட்டிஃபிகேஷன் இஷ்யூ இருக்காது. வணக்கம், big topic with Karthick MaayaKumar. India versus Canada விவகாரம் இருக்குல்ல, இதோட ஆரம்ப புள்ளி எது, இதோட முடிவு புள்ளி எப்போ, இது எல்லாத்த பற்றி தான் முழுக்க முழுக்க பேச போகிற நிகழ்ச்சிக்குள்ள போகலாம். நம்ம இந்தியாவுக்கும் கனடாவுக்கும் இடையில உறவு செழிப்பாக போயிட்டு இருந்துச்சு. இந்த நபரோட கொலைக்கு முன்னாடி வரைக்கும் ஹர்தீப் சிங் அப்படின்ற இந்த நபர் கொலை செய்யப்படுறாரு. அதுக்கான ஒட்டுமொத்த பழியவும் கனடா கவர்மெண்ட் நம்ம இந்தியன் கவர்மெண்ட் மேலே போட்டாங்க. இது போல் ரா அமைப்பில் இருக்க சில அஃபிஷியல்ஸ் மூலமாக தான் இந்த குறிப்பிட்ட கொலை நடந்திருக்கலாம் அப்படின்ற சந்தேகம் உங்களுக்கு இருக்கிறதா அவங்க ஓப்பனாக சொல்லிட்டாங்க. சொன்ன நபர் யாருன்னு பார்த்தீங்கன்னா கனடாவோட பிரைம் மினிஸ்டர் ஜஸ்டின் ட்ரூடோ. சொன்ன இடம் எது தெரியுமா? கனடாவோட பார்லிமெண்ட். அப்பேற்பட்ட இடத்துல அப்பேற்பட்ட முக்கியமான பர்சன் இப்பேற்பட்ட விஷயத்தை பதிவு பண்ணாருங்க. பதிவு பண்ண கையோட உலக நாடுகளே கேட்டது, ஏங்க இவ்வளோ பெரிய ஜனநாயக நாடு இந்தியா, அது மேலே நீங்கள் குற்றம் சுமத்துறீங்க அப்படின்னா எவிடன்ஸ் எல்லாம் எப்படி நீங்கள் சொல்லலாம், ஆதாரங்களை வெளியிடுங்க அப்படின்னாங்க. இந்த செகண்ட் வரைக்கும் கனடியன் கவர்மெண்ட் எந்த ஒரு ஆதாரத்தையும் வெளியிடவே இல்லை. ஆனால் தொடர்ந்து ட்ரூடோ அவர்கள் எங்கே போனாலும் சொல்கிறது இல்லைங்க, இந்தியன் கவர்மெண்ட்டுக்கு இதில் தொடர்பு இருக்கு, நாங்கள் நம்புகிறோம் நம்புறோம்னு ஆணித்தரமாக சொல்லிக்கிட்டே இருக்காரு. இந்த விஷயம் இப்படியே எஸ்கலேட் ஆகிட்டு இருக்க இதே நேரம் ஜஸ்டின் ட்ரூடோ இப்போ கொஞ்சம் பர்ஸ்ட் அவுட் ஆகிட்டாரு தான் சொல்லணும். இப்போ ரீசெண்டாக பேசியிருக்காரு பார்த்தீங்களா, அதில் என்ன தெரியுமா சொல்லியிருக்காரு? இந்த விவகாரத்தை பற்றி ஆதாரங்களை இந்தியன் கவர்மெண்ட் கிட்ட நாங்கள் ஏற்கனவே பகிர்ந்துட்டோம், பல வாரங்களுக்கு முன்னாடி நாங்கள் பகிர்ந்துட்டோம் அப்படின்றாருங்க. அப்படி இருக்கிறப்ப நம்ம கவர்மெண்ட் பூசி மழுப்ப ஒன்றுமே கிடையாது. ஏன்னா ஆதாரம்ன்ற ஒன்று கரெக்டாக கிடச்சிருச்சுன்னா நம்ம கவர்மெண்ட்டும் என்ன விசாரணை தேவையோ அதை முன்னெடுக்க ரெடியாக இருப்பாங்க. ஆனால் கான்கிரீட் எவிடன்ஸ் எதுவுமே இப்போ கையில் இல்லை. சும்மா போகிற போக்கில் நீங்கள் தான் நாங்கள் தான் சொன்னால் அதை எப்படிங்க ஆதாரமாக எடுத்துக்க முடியும்? ஜஸ்டின் ட்ரூடோ இந்த விஷயத்த சொல்லியிருக்கிறது இப்போ இன்னொரு புயலை இந்த விவகாரத்தில் கிளப்பி விட்டுருக்கு. சரி, இதில் நம்மளோட இந்த இந்தியன் செக்யூரிட்டி அஃபிஷியல்ஸ் இருக்காங்களே, அவங்க தரப்புல இருந்தா தகவல் வெளியாகுமான்னு காத்துக்கிட்டு இருந்தோம், வெளியாக இருக்கு. High ranking Indian security official ஒருத்தர் ஒரு மிக முக்கியமான விளக்கத்தை அளிச்சிருக்காருங்க. அது என்னன்னா, இது வரைக்கும் இது வரைக்கும் எந்த ஒரு கான்கிரீட் எவிடன்ஸும் எங்களுக்கு கிடைக்கல அப்படின்னு இருக்காரு. நம்ம இந்தியன் கவர்மெண்ட்டுக்கு கனடா கிட்ட இருந்து கிடைக்கலன்றாரு. ஹர்தீப் கொலையில இந்தியா தொடர்பு அப்படின்னு வெறும் வாய் வார்த்தையா மட்டும் தாங்க சொல்லிட்டு இருக்காங்க. கான்கிரீட் எவிடன்ஸ் எதுவுமே இல்லைன்னு ஆணித்தரமா சொல்றாங்க. இதுல உங்களுக்கு ஒரு குழப்பம் வரலாம், ஏன்பா நீ ஒரு இந்தியன், அதனால இந்தியாவுக்கு தான் சப்போர்ட்டா பேச போற, அப்போ எவிடன்ஸ் இருந்தாலும் இல்லைன்னு தான் சொல்ல போற அப்படின்னு நீங்க என்ன கேட்கலாம். நான் சிம்பிளா ஒரு கேள்வி கேட்குறேன், அதுக்கான பதிலை நீங்களே கொடுக்க முற்படுங்க.
இப்போ என்கிட்ட ஒரு விஷயம் சார்ந்த ஆதாரம் இருக்குது அப்படின்னா நான் குற்றம் சாட்டுறதுக்கு முன்னாடியோ குற்றம் சாட்டின அப்போவோ இல்லை குற்றம் சாட்டினதுக்கு பிற்பாடோ கண்டிப்பாக நான் அதை வெளியிடுவேன். ஏன்னா அதை வெளியிட்டா உலக நாடுகளே நம்பும், ஓகே ரைட்டு இவங்க மேலே தப்பு இல்லை போல இருக்கு, ஆதாரத்தை வெளியிட்டிருக்கான்னு சொல்லிட்டு. ஆனால் இப்போ வரைக்கும் கனடா கவர்மெண்ட் ஆதாரம் இருக்குன்னு சொல்லுது. கவர்மெண்ட் கிட்ட, நம்ம இந்தியன் கவர்மெண்ட் கிட்ட நாங்கள் இதெல்லாம் பகிர்ந்துட்டோன்ற மாதிரி சொல்கிறாங்க. ஆனால் இது வரைக்கும் வெளியே வர வேலை பார்த்தீங்களா? ஸோ இதுலேருந்து நீங்களே ஒரு விஷயம் தெளிவாக புரிஞ்சுக்கலாம், இருக்கு இருக்கு இருக்குன்றாங்க. சில விஷயங்களை மட்டும் கவர்மெண்ட் கிட்ட மேபி அவங்க சொன்னதாக இருந்தாலும் அதை கான்கிரீட் எவிடன்ஸ்னு சொல்லிட்டு எடுத்துக்கவே முடியாதுங்க. இவ்வளோ தூரம் அவங்க மேலே எந்த தப்போ இல்லை அப்படின்னா கனடியன் கவர்மெண்ட் அந்த ஆதாரத்தை வெளியிடலாமே, ஏன் வெளியிட மாட்டாங்க? இந்த கேள்வி பிறந்துட்டே இருக்கிறதுனால தான் இந்த விவகாரத்தில் இந்தியா மேலே தப்பே இல்லைன்னு நம்ம தெளிவாக ஒரு ஸ்டாண்ட் எடுக்க முடியுது. இன்னொரு விஷயம் கவனிச்சிங்களா? டேவிட் கோஹன் இருக்கார்ல, அவர் ஒரு விஷயத்த சொல்லியிருக்காருங்க. இப்போ shared intelligence among Five Eyes partners அப்படின்னு சொல்லியிருக்காரு. நம்ம வீடியோவை தொடர்ந்து பார்த்துட்டு இருக்கவங்களுக்கு தெரியும் இந்த ஃபைவ் ஐஸ்னா என்னன்றதை பற்றி நம்ம முந்தைய வீடியோவில் பல விஷயங்கள் பேசிட்டோம். நம்ம சேனலே வீடியோ இருக்கு அவைலபிளாக, நேரம் இருக்கிறவங்க ஃபுல்லாக அதை பார்த்து தெரிஞ்சுக்கங்க. அதை பற்றி நான் கூடுதலாக சொல்ல விரும்பல, சிம்பிளாக மட்டும் சொல்லிடுறேன். ஐந்து நாடுகள் சேர்ந்த ஒரு அமைப்புங்க. America, U K, Canada, New Zealand, Australia. இந்த அஞ்சு நாடுகள் என்ன பண்ணும், இந்த இன்டெலிஜென்ஸ் தகவல்கள்லாம் இருக்குல்ல, நிறைய உளவு தகவல்கள்லாம், அது எல்லாத்தையும் ஒன்று திரட்டி அந்த அஞ்சு நாடுகளுக்குள்ளே ஷேர் பண்ணிப்பாங்க. ஏன்ப்பா இது போல் உன் நாட்டுக்கு அந்த பிரச்சனை வர மாதிரி இருக்கு பார்த்துக்கோ, ஏன்ப்பா உனக்கு அந்த ப்ராப்ளம் வரா மாதிரி இருக்கு எங்க ஆளுங்க சொல்லிட்டாங்க பார்த்துக்கோ அப்படின்ட்டு இந்த நாடுகளோட முக்கியமான புலனாய்வு அமைப்புகள் இருக்குல்ல, அது எல்லாத்தையும் ஒன்று திரட்டி செயல்பட்டு இருக்க ஒரு அமைப்பு தான் இந்த ஃபைவ் ஐஸ் அப்படின்ற நெட்வொர்க்கு. அப்பேற்பட்ட இந்த அஞ்சு நாடுகளுக்குள்ளேயும் இந்த காலிஸ்தான் விவகாரம் இருக்குல்ல, இது சார்ந்த தகவல்கள் பகிரப்பட்டிருக்கான். இதை சொல்றது கோஹன், சாதாரண நபர்கள் கிடையாது, அமெரிக்காவை அடையாளப்படுத்துகிற ஒரு நபர். அப்பேற்பட்ட நபர் இந்த விஷயம் சொல்லியிருக்காருன்னா இங்கே நமக்கு பிறக்கிற பெரிய சந்தேகம், இந்த ஐந்து நாடுகளும் சேர்ந்து இந்தியாவுக்கு எதிராக என்ன வேலை பார்க்குறாங்களா? இந்த சந்தேகம் ஒருவேளை மெய்யா இருக்கும் பட்சத்தில் இன்னொரு மிகப்பெரிய சந்தேகம் உங்கள் மனசுல கண்டிப்பாக எழுவாங்க. ஏன்பா அந்த அஞ்சு நாடுகள் சொல்லிட்டு இந்த ஃபைவ் ஐஸ் நெட்வொர்க் அப்படின்றதே யூஎஸ் யூகே தான் முதல்ல இனிஷியேட் பண்ணது, அதுக்கப்புறம் தான் கூடுதலாக அந்த மூன்று நாடுகள் உள்ளே வந்துச்சு. அப்படி இருக்கிறப்ப அமெரிக்காவுக்கு தெரியாம இதெல்லாம் நடந்துட்டு இருக்கோம். சரியான சந்தேகங்க. ஆக்சுவலாக இந்த சந்தேகம் தான் இந்தியன்ஸ் ஒவ்வொருத்தர் மனசுலையும் இருக்கு. ஏன்னா உலக நாடுகளில் எங்கே பிரச்சனைனாலும் அங்கே ஒன்று அந்த பிரச்சனை காரணமாக அமெரிக்கா இருக்கும், இல்லை அந்த பிரச்சனையை முடிச்சு வைக்கிறது அமெரிக்காவாக இருக்கும், இல்லைன்னா அந்த பிரச்சனை பெருசாகிறதுக்கோ இல்லை அது குறையறதுக்கும் காரணமாக கூட அமெரிக்கா இருக்கும். இதை நீங்கள் அமெரிக்காவை பாசிட்டிவ் ஆஸ்பெக்ட்ஸாக இருந்தும் பார்க்கலாம், நெகட்டிவ் ஆஸ்பெக்ட்ஸாக இருந்தும் பார்க்கலாம், அது உங்களோட கண்ணோட்டத்தில் இருக்குது. ஸோ இந்தியா கனடா இடையில இவ்வளோ பெரிய விரிசல் விழுந்திருக்கு அப்படின்னா அமெரிக்காவுக்கு தெரியாமல் இதெல்லாம் நடந்திருக்க சான்ஸே கிடையாதுங்க, அடித்து சொல்லலாம். இது எப்படி நான் இவ்வளோ அழுத்தம் திருத்தமாக சொல்கிறேன்னு பார்த்தீங்கன்னா, ஒயிட் ஹவுஸ் இப்போ ஒரு ஸ்டேட்மெண்ட் இஷ்யூ பண்ணியிருக்காங்க, பார்த்துருப்பீங்க நம்புறேன். அதாவது இந்த காலிஸ்தான் பயங்கரவாதி ஒருத்தர் கொல்லப்பட்ட விஷயம் இருக்குல்ல, அதுக்கப்புறம் இன்னொரு தீவிரவாதியும் கொல்லப்பட்டாப்ல, அந்த பழி இந்தியா மேலே தான் விழுந்துருச்சு. உலகத்தில் எங்கே யார் செத்தாலும் நம்மளதான் கை காட்டுவாங்க போல இருக்கு. இதான் மொசாட் இருக்குல்ல, மொசாட் இஸ்ரேலோடது, அந்த அளவுக்கு நம்ம ராவை இன்னும் பெருசாக இவங்களே ப்ரொமோட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க, அப்படியா இப்படியான்னு சொல்லிட்டு. அதெல்லாம் ஒரு பக்கம் இருக்கட்டும். அமெரிக்கா என்ன சொல்லியிருக்கு, கனடாவுக்கு இந்தியா ஒத்துழைப்பு கொடுக்கணும்னு சொல்லி கேட்டுக்கிட்டு இருக்கு. ஒயிட் ஹவுஸே ஓப்பனாக டெலிபரண்ட்டாக அதை சொல்லியிருக்கு.
விசாரணைக்கு ஒத்துழைப்பு தரலாம், தப்பே கிடையாது, கொடுக்கலாம். ஆனால் என்ன குற்றச்சாட்டு? அந்த குற்றச்சாட்டுக்கு முகாந்திரம் இருக்கா, ஆதாரம் இருக்கா? ஃபார் இன்ஸ்டன்ஸ், அமெரிக்கா மேலே ஒரு சின்ன நாடு ஒன்று வந்து இது போல் உங்கள் மேலே எனக்கு சந்தேகம் இருக்குது, நீங்கள் விசாரணைக்கு ஒத்துழைப்பு தரணும் அப்படின்னு சொல்லி கேட்டு அந்த கவர்மெண்ட்டே தப்பாக பேசிட்டு கேட்டால் அமெரிக்கா உடனே வாங்க வாங்க விசாரணைக்கு வாங்க, நாங்கள் ஒத்துழைப்பு தரோம் அப்படின்னு சொல்லுவாங்களா? புரியுதா மக்களே? அவங்களுக்கு வந்தால் ரத்தம், நம்மளுக்கு வந்தால் தக்காளி சட்னி. அப்படிதான் ஃபுல்லாகவே இருக்குது யூஎஸோட இந்த ஸ்டேட்மெண்ட்டு. தப்பே நம்ம செய்யலான்றோம், ஏதோ கனடா குற்றம் சுமத்துச்சுன்ற ஒரே காரணத்துக்காக இவ்வளோ பெரிய ஜனநாயக நாடு சார்ந்து, அந்த நாடு ஆண்டுகிட்டு இருக்க அரசு சார்ந்து இந்த விசாரணையை கனடா மேற்கொள்ளணும், இதுக்கு நீங்கள் ஒத்துழைப்பு தரணும்னா எப்படிங்க ஏற்றுக்க முடியும்? இது எப்படி இருக்குன்னா, குழந்தைய கிள்ளி விட்டு தொட்டில ஆட்டி விட்டுறதுன்னு சொல்லுவாங்களே, லிட்டலாக அந்த மாதிரி தான் இருக்குது இந்த வேலை. ஆக்சுவலாக அமெரிக்காவை நம்பி எந்தெந்த நாடுகள் நிர்கதியாகி இருக்கு, இதை நான் எதை கேப்ஷனாக சொல்கிறேன்னு நினைக்காதீங்க, நீங்களே சும்மா சர்ச் பண்ணி பாருங்கள், நிறைய உண்மைகள் உங்களுக்கே புரியும். எதுக்கு அவ்வளோ தூரம்லாம் போய்கிட்டு? உதாரணத்துக்கு யுக்ரைன் எடுத்துக்கங்க. சிவனேன்னு அமைதியாக இருந்த ஒரு நாடு யுக்ரைன். அந்த நாடுக்கும் ரஷ்யாவுக்கும் பனிப்போர் போயிட்டு இருந்துச்சு. வெறும் வார்த்தைகள் சார்ந்த மட்டும்தான் அந்த போர் இருந்துச்சு. ஆனால் அமெரிக்கா என்ன பண்ணுச்சு? யுக்ரைன் நீ சும்மா இருக்காத, நீ நேட்டோவில் சேர்ந்துரு, சேர்ந்துடா நாளை பின்ன உன் மேலே எந்த நாடு கை வச்சாலும், குறிப்பாக ரஷ்யா கை வச்சாலும் எல்லா நாடுகளும் சேர்ந்து வந்து உனக்கு சப்போர்ட்டாக நிற்போம், நம்ம தரப்பில் இருக்கே முப்பது தரப்பு, ரஷ்யாவை நம்ம சில்லு சில்லா நொறுக்கலான்ற மாதிரி அமெரிக்கா ஒரு ஆசையை காட்ட யுக்ரைன் அதிபர் விளாடிமிர் ஜெலன்ஸ்கியும் சரி ரைட்டு அமெரிக்காவை நம்ம பின்னாடி இருக்குன்னு சொல்லிட்டு தான் ரஷ்யாவை பகிரங்கமாக முறைச்சிக்கிட்டாரு. நேட்டோவில் யுக்ரைன் இணையும்னு இந்த மனுஷன் பெரிய ஒரு அறிவிப்பை வெளியிட அவ்வளோதான், ரஷ்யாவோட இராணுவம் யுக்ரைனில் களமிறங்கி இப்போ வரைக்கும் அந்த கான்ஃப்ளிக்ட் பெருசாக போய்கிட்டு இருக்கு, முடிவே இல்லை. ஆனால் இது வரைக்கும் நேட்டோ நாடுகள் எதனா டைரெக்டாக களமிறங்குச்சா? இல்லை. கேட்டால் என்ன சொல்கிறாங்க? இல்லைங்க, யுக்ரைன் இது வரைக்கும் நேட்டோவில் உறுப்பினராக மாறவே இல்லை, அப்புறம் எப்படி நாங்கள் போயிட்டு சண்டை போடுறது அவங்களுக்காக? அதுவும் ரஷ்யா கிட்ட அணு ஆயுதங்கள் அவ்வளோ கையிருப்பில் இருக்குது. நேட்டோ நாடுகள் எல்லாத்தையும் சேர்த்து எந்த அளவுக்கு அணு ஆயுதங்கள் கையிருப்பு இருக்கோ அதை விட அதிகமாக ரஷ்யான்ற ஒரே நாடுகிட்ட மட்டுமே இருக்கு. நாங்கள் எதுனா அவங்கள யுக்ரைனுக்காக போய் பகைச்சிக்கிட்டு அப்புறம் மூன்றாம் உலக போர் வந்துருச்சுன்னா எல்லா நாடுகளும் அணுகுண்டுகளை பிரயோகிக்க நேரிடும், அப்புறம் உலகமே இல்லாமல் போயிடும், மனிதகுலம் இல்லாமல் போயிடும் அப்படின்னாங்க. ஏற்கனவே அமெரிக்காவை நம்பி யுக்ரைன் களமிறங்கி இப்போ அல்லோகல்லப்பட்டுக்கிட்டு இருக்கு, ஆயிரக்கணக்கில் உயிரிழப்புகள் அங்கே ஏற்பட்டுக்கிட்டு இருக்கு, பொதுமக்கள் தவிச்சுக்கிட்டு இருக்காங்க, அவங்க தேவையில்லாம செத்துக்கிட்டு இருக்காங்க. ஏற்கனவே யூஎஸ் நம்பி யுக்ரைன் நிர்கதியானது போதாதுன்னு கனடா அந்த பட்டியலை இணைஞ்சிருமோன்னு ஒரு ஐயம் நமக்கே எழுது. இது எதுக்காக ஐயம்னு சொல்றேன்னா, என்னதான் இருந்தாலும் நம்ம இந்தியன்ஸ் நிறைய பேரும் கனடாவில் வசிக்கிறாங்க, அவங்க அங்கே கனடா வாழ் வம்சாவளியினராக இப்போ இருக்க இருக்காங்க. அது மட்டும் இல்லை, நிறைய ட்ரேட் வேற போயிட்டு இருக்கு நம்ம ரெண்டு நாடுகளுக்கும் மத்தியில். இது எல்லாமே இந்த ஒரு கொலை சார்ந்து முடிவுக்கு வரணுமா என்ன? ஒரு சந்தேகத்தை தெரிவிக்கலாங்க, ஆனால் நீங்கள் தான் பண்ணியிருப்பீங்கன்ற மாதிரி கை காட்டுறோம்ல, அதுதான் தப்பு. அதான் கனடா இங்கே பண்ணியிருக்கு. ஸோ யுக்ரைன் இப்போ பற்றுச்சு, அமெரிக்கா நமக்காக வந்து வார்ஃபீல்டில் நிற்கல, தேவையெல்லாம் பேச்சை கட்டு நம்ம போல வந்துட்டோம், சொன்ன மாதிரி நேட்டோட நம்மளை சேர்த்துக்கல, என்ன பண்ணுறது தெரியாமல் இவரு மூச்சிட்டு இருக்காரு. இதே இடத்துல இப்போ ஜஸ்டின் ட்ரூடோ வச்சு பார்க்குற மாதிரி தான் இருக்கு. ட்ரூடோவோட அந்த ஸ்டேட்மெண்ட் இருக்குல்ல, இந்திய அரசு மேலே சந்தேகம் இருக்குன்னு சொல்லிட்டு, இந்த ஸ்டேட்மெண்ட் சார்ந்து வெளிநாடுகளில் இருக்கிறவங்க விமர்சிக்கிறது வேற. ஆனால் கனடாவில் இப்போதைக்கு இருக்க ஒரு சிட்டிங் எம்பி விமர்சிச்சா அப்படி இருக்கும் பண்ணியிருக்காங்க. லிபரல் பார்ட்டியோட எம்பியான சந்திரா ஆர்யா அவர்கள் இவங்க என்ன சொல்றாங்க, ஹிந்து கனேடியன்ஸ் இங்கே பயத்தில் வாழ்ந்துகிட்டு இருக்காங்க கனடாவில். இந்த மக்களோட ரத்தம் சாலையில் வழிஞ்சோடுருமோ அப்படின்ற பயம் எனக்கு நாளுக்கு நாள் அதிகமாயிட்டே இருக்கு. இந்தியாவை ட்ரூடோ குற்றம் சாட்டி இருக்கிறதோட பின் விளைவுகள் எவ்வளோ மோசமாக இருக்கும் அப்படின்றது என்னால் நினச்சி கூட பார்க்க முடியல. அந்தளவு பயமாக இருக்கிறதா ஒரு சிட்டிங் எம்பியே கிளைம் பண்ணியிருக்காரு. கனடாக்குள்ளே என்ன நடக்குதுன்னு பார்த்துட்டோம். அப்படியே நம்ம இந்தியாவில் வந்தீங்க அப்படின்னா போராட்ட களங்களுக்கு பேர் போன நம்ம ஜந்தர் மந்தர் இருக்குல்ல, அங்கே ட்ரூடோவுக்கு எதிராக மிகப்பெரிய போராட்டம் நேற்றுக்கு முன்னெடுக்கப்பட்டுச்சுங்க. நேற்றுக்கு ஞாயிற்றுக்கிழமை இந்த காலிஸ்தான் பிரிவினைவாதிகளுக்கு கனேடியன் கவர்மெண்ட் ஆதரவு தெரிவிச்சுக்கிட்டு இருக்கு. எப்படி ஒரு அரசு இதை பண்ணலாம் அப்படின்ட்டு தான் இந்த போராட்டத்தோட சாராம்சமா முன் வச்சு இவங்க போராடி இருந்தாங்களே. இந்த போராட்டத்துக்கு தலைமை யார் தெரியுமா? யூஹெச்எஃப் கேள்விப்பட்டிருக்கீங்களா? யுனைடெட் ஹிந்து ஃப்ரண்ட். இதோட தலைவரான ஜெய் பகவான் கோயல் அவர்கள். இத்தனா பேரை ஒன்று திரண்டு ட்ரூடோவுக்கு எதிராக அவ்வளோ முழக்கங்களை எழுப்பினாங்க. இப்போ நீங்கள் கேட்கலாம், ஏப்பா அப்போ இவங்கெல்லாம் சொல்றது மட்டும் ரைட்டா? அது எப்படி கனடா கவர்மெண்ட் வந்து இது போல பிரிவினைவாதிகளுக்கு சப்போர்ட் பண்ணுறதா நீங்கள் சொல்லுவீங்க, இதுக்கு என்ன ஆதாரம்னு சொல்லிட்டு. இப்போ புரியுதா? இதே தான் நம்ம இந்தியன் கவர்மெண்ட்டும் கேட்குது. நீ சொல்றப்பா இது அதுன்னு சொல்லிட்டு குற்றம் சாட்டுற குற்றம் சாட்டுற உரிமை யாருக்கு வேணாலும் இருக்கு. ஆனால் முகாந்திரம் இருக்கணும், அதுக்கு ஆதாரம் இருக்கணும். அது எங்கன்னு தான் கேட்குறோம். இதை நீங்கள் ட்ரூடோவோட குற்றச்சாட்டோட பொருத்தி பார்த்தீங்கன்னா உண்மை உங்களுக்கே புரியும். இப்போ இன்னொரு கேள்விக்கு மனசை போட்டு தொலைக்கும், ஏன்ப்பா இந்த விவகாரம் காலிஸ்தான் சம்மந்தமானது, ஆனால் ஹிந்து முன்னணி எதுக்காக உள்ள வரணும், அதுவும் ஹிந்து அமைப்பினர்ல எதுக்காக இதில் கொதிச்சிடணும், புரியலையே அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஆக்சுவலாக இதை நான் உங்களுக்கு சொல்லி புரிய வைக்கிறதா இருந்தால் நாம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பதாவது வருஷத்துலேருந்து பயணிக்கணும். அப்பத்துலேருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு வரைக்கும் நடந்த விஷயங்களை நான் ஒன்றா சொன்னால் மட்டும்தான் உங்களுக்கு தெளிவான புரிதலே கிடைக்கும். காலிஸ்தான் அப்படின்ற பயங்கரமான ஒரு வரலாறு இருக்குல்ல, அதை பற்றி இப்போ இயர் பை இயராக பார்க்கலாம். நைன்டீன் ஃபார்ட்டி அந்த டைமில் என்ன ஆகுது, அகாலி தளம் இருக்குல்ல, இதோட சீஃபான மாஸ்டர் தாரா சிங் இந்தியா பாகிஸ்தான் பஞ்சாப் இருக்குது பார்த்தீங்களா, இதெல்லாம் இணைச்சி தனி நாடாக மாற்றணும் அப்படின்ற ஒரு கோரிக்கையை முன்வைக்க ஆரம்பிக்கிறாருங்க. ஆக்சுவலாக அந்த டைம்லேயே பார்த்தீங்கன்னா இரு நாடுகள் சார்ந்த பிரிப்புன்ற விஷயம்லாம் நம்மளுக்கு சுதந்திரம் கிடைக்கிறதுக்கு முன்னாடி ஆரம்பிச்சிடுச்சு. ஆனால் இம்ப்ளிமெண்டேஷன் மட்டும் சில ஆண்டுகள் எடுத்துச்சு. ஆனால் அப்போவே இந்த ஒரு கோரிக்கையை இவர் தரப்புலேருந்து முன்வைக்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஏன்னா நம்ம நாட்டில் பஞ்சாப் இருக்குல்ல, இதோட பிரிவாக தான் நம்ம பாகிஸ்தான் இருக்கு பாருங்க, அங்கே ஒரு பஞ்சாப் பகுதி இருக்கும். ஸோ இதெல்லாத்தையும் சேர்த்து தனி நாடா, சீக்கியர்களுக்குன்னு தனி நாடா எங்களுக்கு காலிஸ்தான் வேணும்னு முத முறையாக முழக்கம் முன்வைக்கப்பட்டது இவர் தரப்புல இருந்துதான். அது வரைக்கும் ஆசாத் பஞ்சாப் அப்படின்னு அழைக்கப்பட்டுட்டு இருந்த அந்த ஒரு டேர்ம் அப்படியே காலிஸ்தான் அப்படின்ற டேர்மா மாறுச்சு. இதுல பாகிஸ்தானோட லாகூர் இருக்குல்ல, இந்த பகுதி அடங்கும். முல்தான் பகுதி இருக்கு பாருங்க, அதே பாகிஸ்தான்ல இதுவும் அடங்கும். இந்த முழக்கம் அதுக்கப்புறம் சில ஆண்டுகள் அதிகமாகிறது, சில ஆண்டுகள் குறையிறது, இப்படியே ஒலட்டையெல்லாம் போயிட்டே இருந்துச்சு. நைன்டீன் எயிட்டி ஒன்ல என்ன ஆகுது, கங்கா சிங் திலான் இவர் இந்த யூகே பேஸ்டு காலிஸ்தான் சித்தாந்தவாதிங்க. இவர் என்ன பண்றாரு, எங்களுக்கு காலிஸ்தான் நாடு வேணும், சீக்கியர்களுக்குன்னு தனி நாடு கண்டிப்பாக வேணும் அப்படின்ற முழக்கத்தை பெருசாக முன் வச்சது மட்டும் இல்லாமல் பெரிய அளவுக்கு போராட்டங்களே முன்னெடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. இது அப்படியே எஸ்கலேட் ஆகி போயிட்டே இருக்கு. நைன்டீன் எயிட்டி ஒன் அப்பவே என்ன ஆகுதுன்னா, காலிஸ்தான் ஆதரவாளர்கள் எங்கெங்களா இருக்காங்கன்னு இந்தியாலேயே தேடுதல் வேட்டை முன்னெடுக்கப்படுது நம்ம கவர்மெண்ட் தரப்புல இருந்து. யோசிச்சு பாருங்க, எங்கேயோ நாட்டில் உட்காந்துக்கிட்டு நம்ம நாட்டை ரெண்டா பிரி மூணா பிரின்னு சொன்னா நாம எல்லாத்தையும் கேட்டு செய்யணுமா என்ன?
இந்த தார்மீகமான ஒரு கோபம் ஒரு ஒரு சிட்டிசனுக்கும் ஏற்படும் பார்த்தீங்களா, இதான் இங்கேயுங்க. ஸோ நம்ம அரசு ஃபுல்லாக சர்ச்சிங் ஆப்ரேஷன் அந்த டைமில் முன்னெடுத்திருந்தாங்க. பஞ்சாப்ல போலீஸ் ரைடுங்க, வரலாறு காணாத ரைடு, அப்படி குவிகிறாங்க மலை போல உள்ள. அந்த டைம்ல என்ன ஆகுது, தம்தாமி ஜர்னல் பிந்திரல்வேல் அப்படின்ற ஒரு நபர் கைது பண்ணப்படுறாரு. இந்த போராட்டங்களுக்கு மாஸ்டர் மைண்டு இவர் தான் சொல்லிட்டு அந்த குற்றச்சாட்டின் பேர்ல கைது பண்ணப்படுறாரு. அதுக்கப்புறம் ஒரே மாசத்துல அவரை ரிலீஸும் பண்ணிடுறாங்க. இதுக்கு அடுத்த வருஷம் it means nineteen eighty two Akali லீடர்ஸ்லாம் போர்க்கொடி தூக்க ஆரம்பிச்சாங்க. இதுல முக்கியமான ரெண்டு தலைவர்கள் இந்த போராட்டங்களை முன்னின்று நடத்திட்டு இருந்தாங்க. இதுல அவங்க மேற்கோளிட்டது என்னன்னு பாத்தீங்கன்னா, கோரிக்கையா ஆனந்த்பூர் சாஹிப் ரெசல்யூஷன் இருக்குல்ல, இதை உடனடியாக அமுல்படுத்தணும் அப்படின்ற கோரிக்கை தான். இந்த ரெசல்யூஷனை பேஸ் பண்ணி பார்த்தீங்க அப்படின்னா ஹிமாச்சல் அண்ட் ஹரியானா இங்கெல்லாம் இருக்கிற பஞ்சாபி பேசுற மக்கள் இருக்காங்களே, அவங்களையும் இது கூட ஒன்று சேர்த்து காலிஸ்தானை இவ்வளோ தூரம் பெருசாக்கணும், இவங்க உள்ளடக்கின காலிஸ்தான் தான் எங்களுக்கு வேணும்னு இவங்க போர்க்கொடி தூக்குனாங்க. இதுக்கப்புறம் நைன்டீன் எயிட்டி ஃபோர் இந்தியா எத்தனை வருஷங்களானாலும் மறக்க முடியாத சம்பவங்கள் நடந்த வருஷம் இது. ஆபரேஷன் ப்ளூ ஸ்டார் கண்டிப்பாக கேள்விப்பட்டிருப்பீங்க. நம்ம இந்திய ராணுவமே டைரக்டாக களமிறங்கி முன்னெடுத்த ஆபரேஷன் அது. இந்த பொற்கோயில் இருக்குல்ல, அதுக்குள்ள இந்தியன் ஆர்மி போகுது. போனவங்களுக்கும் அங்கிருந்த சீக்கியர்களுக்கும் எப்பேற்பட்ட விஷயங்கள் நடந்தது, வரலாற்றோட கருப்பு பக்கங்களா அமைஞ்சது, புரிஞ்சிருக்கும் நம்புறேன். இந்த முதல்ல சொன்ன பாருங்க, ஒருத்தர் அரெஸ்ட் பண்ணிட்டாங்க, அதுக்கப்புறம் ஒரே மாசத்துல விடுவிச்சிட்டாங்கன்னு சொல்லிட்டு அந்த பிந்திரன்வால் அவர்கள் இங்க கொலை பண்ணப்படுறாருங்க. இந்த நிகழ்வோட நீட்சியா நம்ம நாட்டோட பிரைம் மினிஸ்டரா இருந்த இந்திரா காந்தி அவர்கள் படுகொலை செய்யப்படுறாங்க. அவங்களோட சொந்த சீக்கிய பாடிகார்ட்ஸ் மூலமா இந்த படுகொலை நிகழ்த்தப்படுது. அவ்வளவுதாங்க. ஒரு பிரைம் மினிஸ்டரே கொண்டு இருக்கீங்களான்னு சொல்லிட்டு இந்தியா முழுக்கவும் சீக்கியர்களுக்கு எதிராக மிகப்பெரிய போராட்டங்கள் வெடிக்குது. அதுல பெரும்பாலான போராட்டங்கள் கலவரத்துல முடியுது. நைன்டீன் எயிட்டி ஃபைவ்ல என்ன ஆகுது, அகாலி தளோட தலைவரான ஹர்சன் சிங் லோங்கவாலுக்கும் அப்போதைய பிரைம் மினிஸ்டர் ராஜீவ்காந்தி அவர்களுக்கு இடையில ஒரு உடன்படிக்கை கையெழுத்திடப்படுது. அந்த உடன்படிக்கை முடிஞ்சிருச்சு, இதுக்கப்புறம் பெருசா இந்த கான்ஃபிளிக்ட்ல எஸ்கலேட் ஆகாதுன்னு நினைச்சிட்டு இருந்த அதே நேரம் தீவிரவாதிகள் என்ட்ரி அங்க முளைக்குதுங்க. இந்த உடன்படிக்கைலாம் சைன் பண்ணி முடிஞ்சு அதுக்கப்புறம் என்ன ஆகுது, ஹர்சந்த் அவர்கள் பஞ்சாப் நோக்கி போயிட்டு இருக்கும்போது படுகொலை செய்யப்பட்டார். அந்த படுகொலைக்கு முந்தைய வருஷம், அதாவது நைன்டீன் எயிட்டி ஃபோர்ல ஆரம்பிச்சு நைன்டீன் நைன்டி ஃபைவ் வரைக்கும் பஞ்சாப்ல உச்சகட்ட கிளர்ச்சிங்க. இது போல காலிஸ்தான் வேணும் அப்படின்னு ஒரு தரப்பு, இன்னொரு பக்கம் இல்லைங்க எங்களுக்கு இந்தியா போதும் அப்படின்னு இன்னும் சில மக்கள். இப்படி போராட்டம் உச்சகட்டத்தில் போய்கிட்டு இருக்கு. அது கிளர்ச்சியாக மாறிக்கிட்டே இருக்கு. எத்தனை வருஷங்கள் பாருங்க, எயிட்டி ஃபோர்ல ஆரம்பிச்சு நைன்டி ஃபைவ் வரைக்கும். கிளர்ச்சியாளர்களோட முக்கியமான குறி பார்த்தீங்கன்னா ரெண்டு தரப்பு. அதில் முதல் தரப்பு நம்மளோட செக்யூரிட்டி ஏஜென்சிஸ், ரெண்டாவது தரப்பு ஹிந்துஸ். நீங்கள் முதல்ல கேட்ட கேள்விக்கான பதில் இங்கிருந்து ஆரம்பிக்கும். ஒட்டுமொத்த காவல்துறையும் இந்த பஞ்சாப்ல குவிச்சு வைக்கப்படுதுங்க. அந்த காவல்துறையோட ஒட்டுமொத்தமான ஃபோக்கஸை இந்த கிளர்ச்சி எப்படியாவது ஒழிக்கணும் அப்படின்றதான் செஞ்சாங்க. அதை செஞ்சு காமிச்சாங்க. ஒட்டுமொத்தமாக கிளர்ச்சியை முடிச்சிட்டாங்க. இவ்வளோ தூரம் வந்த காலிஸ்தான் இஷ்யூ நைன்டீன் நைன்டி ஃபைவ்ல புதிய விஸ்வரூபம் எடுக்க ஆரம்பிச்சது. ஏன்னா அப்போதைய பஞ்சாப் முதலமைச்சரே கொல்லப்பட்டாருங்க. சீஃப் மினிஸ்டர் பீன் சிங் அவர்கள் தான் அந்த படுகொலை செய்யப்பட்டது. காலிஸ்தான் தீவிரவாதிகள் இருக்காங்களே, அவங்களோட கைங்கரியமாக தான் இந்த விவகாரம் பார்க்கப்பட்டுச்சு. நைன்டீன் நைன்டி ஃபைவ்ல ஆரம்பிச்சு டூ தௌசண்ட் செவன் வரைக்கும் எடுத்துக்கிட்டீங்கன்னா தேசிய கட்சிகள் ஓட்டு வங்கி அரசியலுக்காக இந்த காலிஸ்தான் இஷ்யூவை கையில் எடுக்க ஆரம்பிச்சாங்க. சீக்கியர்களுக்காக இது போல விஷயங்கள், ஹிந்துஸ்க்காக இது போல விஷயங்கள் அப்படின்னு அப்படியே பிளவுபட ஆரம்பிச்சது. அரசியல் கட்சிகள் இந்த ஓட்டு வங்கிக்காக நிறைய வேலைகளை பண்ணி அங்கே ஜெயிச்சவங்களும் இருக்காங்க, தோற்றவங்களும் இருக்காங்க. அவ்வளோ எதுக்குங்க, காலிஸ்தான் சார்ந்து சாஃப்ட் கார்னர் இருக்க சில பேர் சிஎம் கேண்டிடேட்ஸ் வரைக்கும் போயிட்டு அதில் ஒருத்தர் தேர்வு பண்ணப்பட்டிருந்தார். நான் அதெல்லாம் இன்னும் டீப்பாக சொல்ல விரும்பல, புரிஞ்சிருக்கும் நம்புறேன். ஓகே, ஸோ காலிஸ்தான் ஆதரவு வாக்குகள் வர்சஸ் ஹிந்து ஆதரவு வாக்குகள்னு விவகாரம் அங்கே வேற மாதிரி அரசியல் சார்ந்து திரும்பிடுச்சு. பல நாடுகளுக்கும் இந்த காலிஸ்தான் ஆதரவாளர்கள் பயணிக்க ஆரம்பிச்சாங்க. இப்போ கூட கனடாவில் அந்த அந்த ரெண்டு காலிஸ்தான் பிரிவினைவாத தீவிரவாதிகள் கொல்லப்பட்டாங்களே, அவங்களும் நம்ம இந்தியாவிலேருந்து கிளம்பி போனவங்க தான். அந்த விஷயங்கள்லாம் முந்தைய வீடியோக்களே சொல்லியிருந்தேன், அதை பற்றி இன்னும் கூடுதலாக பேச விரும்பல. இந்த பல நாடுகளுக்கு சிதறிட்டாங்களே இந்த காலிஸ்தான் பிரிவினைவாதிகள்லாம், இவங்க அவ்வப்போது பொது வாக்கெடுப்புகளையும் நடத்துனாங்க. அதாவது ஒரு கவர்மெண்ட் பொது வாக்கெடுப்பு நடத்தி அதில் ரிசல்ட் கிடைக்கிறது வேற, அஃபிஷியலாக இருக்கும். ஆனால் சிறு சிறு குழுவாக பிரிஞ்சு இவங்க அந்த ரெஃபரண்டம் நடத்தி என்ன பிரயோஜனம்? ஸோ இது எல்லாமே நீர்த்து போகிற பொது வாக்கெடுப்புகளாக மட்டும்தான் இருந்துச்சு. எங்கேயோ ஆரம்பித்த பிரச்சனைங்க, எங்கே நைன்டீன் ஃபார்ட்டியில் எங்கேயோ ஆரம்பித்த பிரச்சனை ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு இப்போ வரைக்கும் கனடா வரைக்கும் வந்து நின்றுருக்கு. சரிப்பா, இந்த கனடா விவகாரம் இப்படியே பெருசாக போயிட்டு இருந்தா யார் பாதிக்கப்படும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இதில் நீங்கள் அரசியல் கண்ணோட்டம் தவிர்த்துட்டு பார்த்தீங்க அப்படின்னா மாணவ மாணவிகள் தான் பாதிக்கப்படுறாங்க. அதுக்கான புள்ளி விவரங்களை இப்போ சொல்கிறேன். கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு ரெஃப்யூஜிஸ் அண்ட் சிட்டிசன்ஷிப் கனடா நிலவரம்படி எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா இந்த டைமில் ரெண்டு லட்சத்து இருபத்தி ஆறாயிரத்து நானூற்று ஐம்பது விசாஸ் வழங்கப்பட்டிருக்கு. இதில் பஞ்சாப்ல இருந்து கிட்டத்தட்ட ஒரு லட்சத்தி முப்பத்தாறாயிரத்துக்கும் மேற்பட்ட மாணவர்கள் கனடாவில் போயிட்டு படிச்சுக்கிட்டு இருக்காங்க. ரெண்டுல இருந்து மூன்று ஆண்டுகள் வரைக்கும் வேரியஸ் கோர்சஸை நம்மளோட மாணவர்கள் அங்கே போயிட்டு எடுத்து படிச்சுக்கிட்டு இருக்காங்க. ஸோ ஆவரேஜாக பார்த்தீங்கன்னா அங்கே அவங்க தங்கி இருக்கிறது ரெண்டுலேருந்து மூணு வருஷங்கள். இங்கேருந்து போன நம்மளோட ஸ்டூடெண்ட் ஒவ்வொருத்தரும் பார்த்தீங்கன்னா ஒரு வருஷத்துக்கு பதினேழாயிரம் கனேடியன் டாலர்ஸை அங்கே பே பண்ணணும். கல்வி சும்மா கிடைச்சிருமா? காலம் அப்படி இருக்குல்ல, கல்வியை காசு கொடுத்தா தான் பெஸ்ட்டாக கிடைக்கின்ற காலம் இருக்குல்ல. அங்கே ஆக்சுவலாக இந்த அமௌண்ட்டை செலுத்திட்டு வருஷத்தோட செலுத்திட்டு தான் அவங்க கல்வியை தொடர முடியுமே. இதில் கூடுதலாக அடிஷனாக எடுத்துக்கிட்டிங்க அப்படின்னா பத்தாயிரத்தி இரநூறு கனேடியன் டாலர்ஸை டெபாசிட் பண்ணணும் ஸ்டூடெண்ட்ஸ்லாம். அது எதுக்காகன்னு பார்க்குறீங்களா? கேரண்டீடு இன்வெஸ்ட்மெண்ட் சர்டிஃபிகேட் ஃபண்ட்ஸ்னு சொல்லுவாங்க. ஆக்சுவலாக இந்த வெளிநாடுகளை போய் படிக்கிறவங்களுக்கு கண்டிப்பாக அந்த விஷயம் புரிஞ்சிருக்கும்னு நம்புறேன். இவ்வளோ விஷயங்கள் நம்ம மாணவர்கள் பண்ணி அங்கே போய் படிச்சுக்கிட்டு இருக்காங்க. இந்த நேரத்தில் இந்தியா வர்சஸ் கனடான்ற விவகாரம் பெருசாக மாறுதுன்னா கண்டிப்பாக நம்ம மாணவர்கள் தான் பாதிக்கப்படுவாங்க. மக்களே, இந்த கான்டென்ட்டை பொறுத்த வரைக்கும் நாமெல்லாம் சிந்திக்க வேண்டியது ஒரே ஒரு விஷயம் தான். அமெரிக்காவில் ஒரு காலிஸ்தான் தீவிரவாதி ஃபியூச்சரில் கொலையாகிறாருன்னு வச்சுக்கோங்க, அப்போ அந்த பழி யார் மேலே விடும்? ஏன்னா ஏற்கனவே ஃபைவ் ஐஸ் கண்ட்ரீஸ்லாம் பார்த்தீங்கன்னா இந்தியாவை அப்படியே ஒரு மாதிரி பார்த்துக்கிட்டு இருக்காங்க. கனடா ஓப்பனாக எதிர்த்துட்டாங்க. மீதம் இருக்க அந்த நான்கு நாடுகள் நிலைமை மறைமுகமாக என்ன வேலையை பண்ணணுமோ பண்ணிட்டு இந்தியா கிட்ட அவங்க எதிர்பார்க்குற ஃபேவர்ஸ் இருக்குல்ல, அதை பெறறதுக்கு முயற்சி பண்ணுவாங்க. இதுதான் சர்வதேச அரசியல், சிம்பிளாக ஒன்லைனில் சொல்றதா இருந்தா. ஸோ ஃபியூச்சரில் அமெரிக்காலேயே ஒரு காலிஸ்தான் பிரிவினைவாதி கொல்லப்பட்டா அந்த படியும் நம்ம மேலே தான் விழும் போல இருக்கு. எங்கே எது நடந்தாலும் இந்தியா காரணம்னு. அண்ட் இந்த கான்டென்ட் முடியல இன்னொரு விஷயத்தை உங்ககிட்ட சொல்லிடுறேன். அடுத்த ஒரு வீடியோ நீங்கள் மொசாட்டை பற்றி எதிர்பார்க்குறீங்க அப்படின்னா தயவு செஞ்சு கமெண்ட் பாக்ஸில் உங்களோட விருப்பங்களை பதிவு பண்ணுங்கள். எந்த அளவுக்கு உங்கள் விருப்பங்கள் அதிகமாக வருதோ அதுக்கேற்ற மாதிரி மொசாட் வீடியோவை நான் உங்களுக்காக கிரியேட் பண்ணுறேன். ஏன்ப்பா சம்மந்தம் இல்லாமல் அதை பற்றி பேசுகிறேன்னு கேட்டிங்கன்னா, நம்ம ராவை மொசாட் அளவுக்கு உலக நாடுகள் இப்போ பார்க்க ஆரம்பிச்சிட்டு இருக்கு இந்த கனடாவில் நடந்த விவகாரம் சம்மந்தமாக. அதுக்காக தான் மக்களை சொல்கிறேன். அடுத்த நிகழ்ச்சியை சந்திக்கலாம். நன்றி, வணக்கம், ஜெய்ஹிந்த்.